நீங்கள் மாநகர சபை முதல்வராக வந்தால் யாருடைய சொல்ல கேட்டு செய்வ செயற்படுவீங்களா, இல்லை வந்து நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுப்பீங்களா?
மானோட சேருவேன், வீடோட சேருவேன் சொல்ல இயலாது.
யூடியூபர் சங்கவி தொடர்பாக
எதிர்பார்க்காத அளவு உதவி வெளிநாட்டுலேருந்து வந்தது.
எஸ்கே கிருஷ்ணா அந்த அதுவும் வந்து உண்மையாக ஒரு பிழையான விஷயமா தான் இருந்தது. அதை நாங்கள் தான் அந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணியை வந்து
யாழ் மாவட்ட மாநகர சபையை நீங்கள் கைப்பற்றினா எப்படியான செயற்பாடுகளை முன்னெடுப்பீங்க?
முக்கியம்
விமர்சனத்தை நான் தாங்க பழகிட்டேன். இப்போ வெளிநாட்டிலேருந்து வர காசுகளுக்கு வந்து கணக்கு காட்டினாலே இப்போ ஓகே. இப்போ
யூடியூபர் ஃபோன் எடுக்கிற எல்லாருமே யூடியூபர் ஆக இயலாது.
நீங்கள் மாநகர சபை முதல்வராக வந்தால் நீங்கள் யாருடைய சொல்ல கேட்டு செய்வ செயற்படுவீங்களா, இல்லை வந்து நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுப்பீங்களா?
இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்தவரையில் உண்மையிலேயே டாக்டர் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி தரவர். இப்போ நான் ஒரு அடிப்படையில் ஒரு லோயராக இருக்கிறதால வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் விஷயங்கள் வந்து நிறைய அதை பற்றின உண்மையிலேயே ஒரு அறிவுன்றது தேவை. அது சும்மா எடுத்த உடனே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் வந்து எடுத்தங்க கவுத்தணுன்ட்டு செய்யலாது. அப்போ அதுக்கான ஒரு சொல்லி கேட்குறத விட அட்வைஸுகளை நான் எடுத்துக்கொள்வேன். இப்போ எனக்குமே இது ஃபர்ஸ்ட் டைம் தானே. அப்போ அதுக்குரிய வந்து அட்வைஸுகளை நான் எடுத்துக்கொள்ளுவேன். சில விஷயங்களை நான் தன்னிச்சையாக அட்வைஸுகளை எடுத்துக்கொண்டு நான் தன்னிச்சையாக எனக்குரிய முடிவுகளை எடுப்பேன்.
ஓகே, பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் ரெண்டுல எது சுமையா தெரியுது?
எனக்கு பாராளுமன்ற தேர்தலில்
அதுதான் சுமையா தெரியுதா?
இது ஈஸியாக இருக்கும் இந்த தேர்தல்.
இல்லை ரீசன்
வேலை திட்டங்களை பொறுத்தளவுல
வேலை திட்டங்களை பொறுத்த எனக்கு பாராளுமன்ற தேர்தலும் கஷ்டமாக இருந்தது.
கஷ்டம், குறுகிய நாள்.
ஏனெண்டா டாக்டரும் வந்து அந்த டைமில் ஜெயிலுக்கு போயிருந்தவர். ஒரு நாள் கிடைச்சது, அந்த ஒரு நாளைக்குள்ள ஒன்பது பேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதோடு எனக்கு அந்த நானும் அரசியல் லைஃபுக்குள்ளே இறங்கின ஃபர்ஸ்ட் டைம் நிறைய விமர்சனங்கள் எனக்கு வந்தது. அதுல இருந்து அதானே இப்போ நானும் இறங்கின ஃபர்ஸ்ட் டைம் நிறைய விஷயங்களை கேட்டு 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 இப்போ இப்போ அந்த விஷயங்களை கேட்கக்குள்ள எனக்கு விமர்சனங்களை தாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துட்டு எனக்கு. அப்போ பாராளுமன்ற தேர்தலில் எனக்கு உண்மையிலேயே பெரிய ஒரு பேர்டனாக இருந்தது. எங்கள் எங்கள் எல்லாருக்குமே அது ஒரு முதலாவது அரசியல் களம், மற்றது பெரிய தேர்தல் அது. அதை விட இது ஒரு எங்கடா எங்கட வடக்கு மாகாணத்துக்குள்ளன்றபடியால் பெரிய தேர்தல். எனக்கு அந்த சுமன்றது வந்து பாராளுமன்ற தேர்தலில் அதிகமாக இருந்தது.
யூடியூபர் சங்கம் உங்களை பற்றி விமர்சித்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து?
யூடியூபர் சங்கவி தொடர்பாக சங்கவி சொன்னது வந்து என்னத்துக்கு என்ன வந்து மென்ஷன் பண்ணியிருந்தான்னு எனக்கு தெரியல. சம்டைம் டாக்டர் ஷேர் பண்ணியிருந்ததால் என்னையும் அதுக்குள்ள வந்து எடுத்திருக்கிறா. நான் வடிவா கிளியராக சொல்லிட்டேன். அதுக்கு வந்து எவ்வளவோ பேர் ஷேர் பண்ணிக்க வந்து அதில் டாக்டரும் ஷேர் பண்ணியிருந்தது. அது உங்களுக்கு பிரச்சனையாக தெரிஞ்சுதா, அல்லது வந்து அதை நாங்கள் தான் அந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணியை வந்து செயற்படுத்துகிறோம்னு யோசிச்சு கொண்டு சொன்னீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையிலேயே அந்த அணிக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. இதுவே டாக்டர் ஒரு பிழையான வேலை செஞ்சாலும் அவங்க அதையும் தூக்கி ஸ்கிரீன்ஷாட்டோட போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. சங்கவிக்கு நான் சொன்ன அட்வைஸை விட ஊழல் ஒழிப்பு வன்னி அணிக்கு தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வரையக்குள்ள அந்த பிரச்சனை சம்பந்தமா குறிப்பிட்ட அது நானாகவும் இருக்கலாம், இன்னொரு பெண்ணாகவும் இருக்கலாம், அந்த பெண்ணுக்கு பர்சனலாக இன்ஃபார்ம் பண்ணுங்க அல்லது வார்னிங் கொடுங்க. அது சம்பந்தமா தெரியப்படுத்தி போட்டு ஏதாவது ஒரு நடவடிக்கை, அது சம்பந்தமா போலீஸ் நடவடிக்கைகளோ அல்லது சம்பந்தமா ஜிஎஸ் முறைப்பாடுகளோ ஏதாவது செய்யுங்க. அதை பப்ளிக்காக வந்து ஃபேஸ்புக்கில் போடக்குள்ள நானுமே அது சம்பந்தமா இன்று வரையில நான் விமர்சனத்தை இன்று வரைக்குமே நான் அனுபவிச்சு கொண்டு தான் இருக்கிறேன். பாராளுமன்ற தேர்தலேருந்து இப்போ வரையும் நான் அனுபவிச்சு கொண்டு தான் இருக்கிறேன். எத்தனையோ ஃபேக் ப்ரொஃபைல், எத்தனையோ ஃபேக் பேஜுகள், எத்தனையோ வெப்சைட்டுகள் எல்லாத்துலேயுமே போட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. அது விமர்சனத்தை நான் தாங்க பழகிட்டேன். இப்போ புதுசாக போடக்குள்ள அதில் தாக்கம் எவ்வளவு இருக்குமென்றது எனக்கு தெரியும். அது குடும்பத்தை பாதிக்கும், அண்ணா தம்பி தங்கச்சியை பாதிக்கும், சொந்தக்காரரை பாதிக்கும், எல்லாரையுமே பாதிக்கும். அந்த ஒரு பெண்ணை தொடர்பாக போடுறதால ஊழல் சம்பந்தமா போடைக்கக்கூடிய ஒரு பெண்ணோட படங்களை குறைந்த அளவு கூடிய அளவு போடுறதை தவிர்க்கிறது நல்லது என்றதான் நான் பொதுவாக ஊழல் வன்னி ஒளி பணிக்கு தான் நான் இந்த கருத்தை சொல்ல வரேன்.
அ யாழ் மேயரா உங்களை எதிர்பார்க்கலாம் நாங்கள்?
இல்லை, எனக்கு உண்மையாக தெரியல இதில் என்ன சரியான காம்படிஷன் இதில். எல்லா நிறைய கட்சி இறங்குது, சுயேட்சை குழுவும் இறங்குறாங்க. இதுவுமே எனக்கு ஒரு முதலாவது மாநகர சபை தேர்தல் என்றதால பொறுத்திருந்து பார்ப்போம் இருக்கிறேன்.
முதலாவது ம பாராளுமன்ற தேர்தலையும் அதிகளவான வாக்கு பெற்றிருந்த நீங்கள். அதே வாக்கு இந்த முறையும் எதிர்பார்க்குறீங்களா இந்த மாநகர சபை தேர்தலில்?
எதிர்
ஏன்னால் சைக்கிள் கட்சியை விட உங்களுக்கு வந்து விருப்ப க- வாக்கு வந்து அதிகமாக விழுந்திருந்தது. அதால் இந்த முறையும் உங்களுடைய இந்த மாநகர சபை தேர்தலில் அதிகம்.
எங்கட பா டாக்டர் பாராளுமன்றம் போனதுலேருந்து டாக்டர் நடவடிக்கைகள், அதாவது அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை விட மக்கள் சார்ந்த நடவடிக்கைகளை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப மக்கள அபிப்பிராயத்தின்படி இப்ப நான் வடக்கு மாகாணத்துல மன்னாருக்கு வேணும், வவுனியாவுக்கு வேணும், முல்லைத்தீவுக்கு வேணும் என்று நான் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள எனக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து என்ன சொல்றது பாசிட்டிவாக இருந்தது எங்களுக்கு. அப்போ அதை வச்சு கொண்டு பார்க்கக்குள்ள எங்களோட அணிக்கு வேற எல்லா இடங்கள்லையும் ஒரு கணிசமான வாக்கு பெறதுக்கான இதுகள் கூடன்னு நான் நினைக்கிறேன்.
மற்றது என்னென்னு சொன்னால், நீங்கள் ஒரு சட்டத்தரணி என்ற வகையில் இப்போ தற்போது வந்து அந்த யூடியூபர்ஸ் வந்து கணக்க பிரச்சனையில் மாட்டுப்படின்னு தானே ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஆக்கள். அப்படியா அந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஆக்கள் வந்து எப்படியான காணொளிகளை போட்டால் இந்த சட்ட சிக்கல்லேருந்து பாதுகாத்து கொள்ளலாம்?
இல்லை, சா யூடியூப்ஸில் போடுற வீடியோஸை விட அவையில் எடுக்கிற அந்த வருமானங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வார காசுகளுக்கு வந்து கணக்கு காட்டினாலே இப்போ ஓகே. இப்போ ஒவ்வொரு ஆக்களும் இப்போ டாக்டருக்கு தான் நிறைய விமர்சனங்கள் வருது காசு வாங்குறதை பற்றி. ஆனால் நாங்கள் அது சம்பந்தமான யாருமே அடிச்சு பார்க்கலாம், ஐசி நம்பரை போட்டு யாருமே அடிச்சு பார்க்கலாம், அங்கேருந்து என்ன வருமா வருமானத்துக்கு மீறிய செலவு, வருமானத்துக்கு சாரி வருமானத்துக்கு மீறிய எங்களுக்கு ஒரு அதிக வேற இன்கம் வரையக்குள்ளதான் டேக்ஸ் பிரச்சனைகள் வரும். அது கட்டாமல் இருக்க வேற பிரச்சனை வரும். யூடியூப் போல வீடியோ போடுறதால மற்றது எஸ்கே கிருஷ்ணா அந்த அதுவும் வந்து உண்மையாக ஒரு பிழையான விஷயமா தான் இருந்தது. ஒரு பெண் இரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் இன்னொரு வீட்டுக்குள்ளே போய் வந்து ஒரு ஆள்ற விருப்பம் இல்லாமல் வீடியோ எடுக்கிறன்றது அத்துமீறி உள்நுழைவுகள் ட்ரெஸ்பாஸாக இருக்கும் அது. அப்போ அதுகளை தவிர்த்து கொண்டா அவையோட விருப்பங்களோட எடுக்கிறது நல்ல மண்டி யோசிக்கிறேன். மற்றபடி ஹெல்பிங் வீடியோ செய்கிறார்கள்னு சொன்னால் வர்ற காசுக்கு அதுக்கேற்ற எங்கேருந்து வருது என்னென்ன செலவு செய்யணும் என்றதை காட்டினாலே பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். என்ன
இந்த kilinochchi யில் வந்து கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறீர்கள், எத்தனை வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தினீங்கள், என்ன மாதிரி அது நடைபெறும்?
kilinochchi யில் அப்போ மூன்று பிரதேச ஒன்று kilinochchi ஒன்று, சாரி பச்சிலப்பள்ளி ஒன்று, கரைச்சி ஒன்று, மற்ற பூனாரி. சவுண்ட் பூனாரிக்கு டைம் இருக்குது எங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் காசும் இல்லை. வேலணைக்கு இருந்த கொண்டு தான் இங்கே இதுக்கு கொடுத்துருக்குறேன் நாளைக்கு. இப்போதைக்கு யாழ்ப்பாணத்தில் ஆறு மிச்சம் இருக்குது. ஆறு தீவகத்தில் இருக்கிறனால இல்லை வேலணை நாளையே கட்டிடுவேன். மற்ற காரணம் கட்டுறதுக்கு காசு வந்துச்சுன்னா கட்டிடுவேன். அகல் காசு காசு சொல்லியிருக்கணும். அதை விட யாழ்ப்பாணத்தில் இப்போ பதினேழுக்கும் கட்டுறாங்க. சுயேட்சை குழுவால் பதினேழும் கட்டுறது யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு சொச்சம். என்ன முதல் வடக்கு மாநிலம் எல்லாம் சேர்த்து நாற்பது லட்சம் தாண்டுது. இப்போ அவ்வளோ காசு ஒரு சுயேட்சை குழுவால் கட்ட இல்லாது. இவங்க சுயேட்சை குழுவுக்கு ஐயாயிரம் ரூபா போட்டு வச்சிருக்காங்க, கட்சிக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம்
மற்ற கட்சி ஊரிடம் எல்லாம் போய் உண்டியல் வச்சு கொண்டு தெரியுது. எங்கள்கிட்ட உண்டியல் வைக்கிறது வசதி இல்லை தானே இப்போ. ஆனால் எனக்கு நான் எதிர்பார்க்காத அளவு உதவி வெளிநாட்டிலேருந்து வந்தது. இந்த சகோதரன் ரத்த சகோதரன் என்ன மறக்கையில் எப்படி லோக்கல் இது பாலி பார்லிமெண்ட் எலெக்ஷன் பண்ணணும் அது முழுக்க போட்டுட்டேன். இனி வெல்றது தானே இப்போ. என்ன நான் நின்று நான் போட்டு எடுத்து கொடுப்பேன் எங்கடாக்கள்
மற்ற டாக்டர், இந்த முறை தேர்தலில் வந்து பொதுவாக வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பதினேழு தொகுதியில வந்து அந்த ஆட்சி அமைக்க இயலாத கட்டங்கள் வரும்.
தொங்கன் இல்லாமல் வரும் அப்போ
அப்படி வெறும் சந்தர்ப்பத்தில் நீங்கள் யார் யாரோட கூட்டணி சேருவீங்க?
இல்லை அப்போ இப்போ இது என்று சொல்ல இயலாது. இப்போ உதாரணம் சும்மா சொல்கிறேன், மானோட சேருவேன் வீடோட சேருவேன் சொல்ல இயலாது. ஏனென்றால் அதில் அவை என்ன பாலிசியில் நிற்கிற மட்டும் தெரியாது. மேபி எங்களுக்கு கூட கதிரை இருந்தோண்டு அவைகிட்ட நாலு கதிரை வச்சோன்னு சொல்லலாம். தாங்கள் தான் சேர்மன் எடுக்க போகிறோம், நீங்கள் வாரண்டா வாங்கன்னு சொல்லக்கூடிய கட்சியிடம் இருக்குது. யதார்த்தமாக மக்களுக்கு யாரும் நல்லது செய்ய மாட்டா, யாரோடையும் சேர்றதுக்கு தேவை. அப்படின்னா தொங்கு நிலையாக வச்சு கொண்டு ஒன்றும் செய்யலாது தானே. உள்ளூராட்சி சபை ஒருத்தரும் ஒன்றும் செய்யலாது, ஒரு நடவடிக்கையும் செய்யலாது. உள்ளூராட்சி சபை இதையும் கூட்டத்தையும் கூட்டலான்னு பிரயோசனம் இல்லை தானே. அதில் ஆறு நல்லாக்கள், ஆறு மக்களோட அபிப்பிராயம் கூடினாக்கள், யாருக்கு ஓட் கூடினாக்கள், யாரோட சேர்ந்தாங்கன்ற பேர் கெடுபடான்ற அவருக்கு அக்ரிமெண்ட் எழுதி தான் போவோம். மற்ற அவர் எங்களை தெரியுமா, எங்களுக்கு குறைவு கதிர குறைவு, வேற ஒரு கட்சி கூட டாக்டர் வாரீங்கன்னு கேட்டால் அப்பவும் அக்ரிமெண்ட் எழுதி தான் போவோம். எங்களோட பாலிசி இது, எங்களோட இருக்கிறாக்கள் வந்து கோர்ட்ஸால் தீர்ந்தா இதை வழக்கில் தீர்ந்தா நாங்கள் கட்சியை விட்டு நிப்பாட்டுவோம். அப்போ உங்களோடையும் நாங்கள் வரைக்கல, உங்களுக்கும் அதே பாலிசிக்கு உடன் படுறீங்கன்னா ஓகேன்னு வருவேன்.
மற்ற டாக்டர், இந்த முறை யாழ் மாவட்ட மாநகர சபையை நீங்கள் கைப்பற்றினா எப்படியான செயற்பாடுகளை முன்னெடுப்பீங்க?
முக்கியமாக இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் கிளீனிங்ன்றது பெரிய பிரச்சனை. Fiber system, quality management, planning unit ஒன்றுமே இல்லை. நான் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சபடியாக கௌசல்யா இருக்கிறபடியாக நான் வந்து அதை ஒரு சயின்டிஃபிக் மெத்தட் அப்ரோச்சாக கொண்டு போவேன். இப்போ சும்மா நாங்கள் நாளைக்கு ஒரு பரேசை எடுத்த பிறகு நாலு இடத்துல பெரலை வைக்கிறது அவ்வளவுதான், முடிஞ்சிடும். அப்படி இல்லை, ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்றுக்கு க்ரியேட் பண்ணி வடிகால் அமைப்பு எங்கே போகணும், மற்றது அதாவது சேர்க்கிற குப்பையை கொண்டு நெடுக்க காக்கவியில் போட்டு எரிச்சு கொண்டு இல்லாது, அந்த ஏரியாவில் போகவே இல்லாது. ஸோ கா காக்கவி ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்.
ஒரு ரீசைக்ளிங் பிளான்ட் ஒன்றை கிரியேட் பண்ணணும். அது ஒரு ஏதாவது ஒரு நாட்டுக்கு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதி ரீசைக்ளிங் பிளான்ட் ஒன்று எடுத்து, மற்றது திருப்பியும் அந்த பிளாஸ்டிக் ரீசைக்ளிங், இந்த டயானா பிளாஸ்டிக் அப்படி இப்படி எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வேலையில கொடுத்து மற்ற கிணவருக்கு வேலை கொடுக்கக்கூடிய மாதிரியும், மற்றது தண்ணி வடிகால் அமைப்பு முக்கியமான பிரச்சனை. அதை விட டவுனுக்குள்ளே போயிடாது. இந்த பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனைகள் கணக்கே இருக்குது. எல்லா பஸ் ஸ்டாண்ட் தூக்கி வெளியால் போடணும். அப்படி கணக்கு பிரச்சனை இருக்கு. ஒரு அடிப்படையான பெரிய வேலையை ஒன்று செய்வேன்.
மற்ற டாக்டர், இப்போ சமூக வலைத்தளங்களில் வந்து அந்த யூடியூபர்ஸ் வந்து இப்போ பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு தானே. இப்போ உங்களோட சட்டத்தரணி லோயர் நிற்கிறபடியா, கௌசல்யா நிற்கிறபடியா, அவ ஊடாக ஒரு விழிப்புணர்வு இப்போ எப்படியான காணொலிகள் போடணும், ஒரு சட்டம் சார்ந்த ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்கல.
ஆமாம் ஆமாம். இல்லை, அது எங்களுக்கு சட்டம் ஆல்ரெடி இருக்கு. அப்போ நீங்கள் வல்கராக ஒன்றும் போட இயலாது. வல்கரான்றது வந்து என்ன சொல்கிறது, பாலியல் இதில் தூண்டுற மாதிரியெல்லாம் யூடியூப்ல ஒன்றும் போட இயலாது. ஸோ அது சட்டம் ஆல்ரெடி இருக்கு. ஏன் ஒருத்தர் போய் வழக்கு போடுற இல்லைன்னா இந்த வழக்குக்கு யார் காசு செலவழிக்கிறது, யார் வழக்கு ஏறி தெரியுது, யாருக்கு சமூக அக்கறை இருக்குன்னு நான் எப்பயோ சொன்னாலும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறையும் உங்களோட வீடியோக்கள் இருக்கும், எடுத்து பாருங்க. ஒரு நாளைக்கு இந்த யூடியூப் எல்லாம் நான் கொண்டு எல்லாமே சுருக்கி கொண்டு வந்து அவைக்குரிய ஐடென்டிஃபிகேஷனை கொடுத்து அவை மீடியாவாக மாற்றி, ஒரு யூடியூபர் ஃபோன் எடுக்கிற எல்லாருமே யூடியூபர் ஆகலாது. Five thousand ten thousand subscriber வரணும். வந்த அப்புறம் அவர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக கொண்டு வரக்கூடிய வேலையை நான் செய்வேன்.
ம்
அதுக்குள்ள சும்மா யூடியூப் இருக்கின்றதுக்காண்டி கூடுகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு போட்டு கொண்டிருந்தா நாங்கள் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுப்போம். வேறு வழி இல்லை.
ம்
பார்க்கலாம். உள்ளூராட்சி வந்துருச்சாம், தலையில் நிற்கிது, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓகே,
வேட்பாளர்கள் சேர்ந்து வந்து கண்டிப்பாக சந்தித்து இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த காணொலிகள் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் தாங்க. காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை. இது தொடர்ந்து எங்களுடைய வீடியோ.